வைரமுத்து அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது. நல்ல புத்தி கிடையாதுன்னா குடும்பத்திலிருந்து எனக்கு எனக்கு குடும்பமெல்லாம் பழக்கம் இல்லை, எனக்கு பிள்ளைங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க. அவர் வந்து இளையராஜாவை குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பேட்டிகளை வச்சுக்கிட்டு அவரை வெற்றி குறை சொல்றதுங்கிறது வந்து என்ன, நான் தம்பியாக இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் இதெல்லாம் கொடை கொஞ்சம் அடக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால சொல்லிட்டு இருக்காரு. இந்த இசை அப்படிங்கிறது வந்து நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்னென்னா, அது ஒரு பூமி மாதிரி. பூமின்னா இப்போ நம்ம இந்த லேண்டு கட்டிருக்கோம், வீடு கட்டிருக்கோமே, இந்த மாதிரி ஒரு உலகமாக இருக்கக்கூடிய வெறும் வெற்று நிலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வெற்றி. ஏதோ சுதி மீட்டினா தான் வரும். அதில் அந்த காற்று கொடுக்கறது தான் சுதி கொடுக்க பாருங்க, இது சுதி, அந்த வெறும் காற்று மட்டும். இது வந்து அதில் இப்போ நிலத்தில் இருக்கக்கூடிய இடத்த வைரமுத்துங்கிற ஆளை கூட இந்த இந்த இடத்த எடுத்துக்கப்பா, இது வந்து இது இந்த பொன்மாலை பொழுதுன்னு ஒரு பாட்டு எழுதணும் வா, நில நிழல்கள் படத்தில் பாட்டு வை வைரமுத்துவை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்துவை கூப்பிட்டு பாரதி ராஜான்னு போகிறாரு. அந்த பாட்டு எழுதி இந்த இந்த இடத்த எடுத்துக்கப்பா, இதுதான் நிலம், மியூசிக் நிலம். இந்த நிலத்தில் அந்த ரெண்டு கிரவுண்டில் ஒரு பாட்டு ஒன்று எழுதிக்கோன்னா அங்கே ஒரு கட்டடம் கட்டலாம். என்ன பாட்டு, என்ன கட்டடம் கட்டலாம்? பொன்மாலை பொழுதுங்கிற கட்டடம். ஃபர்ஸ்ட் அவர் கட்டின கட்டடம் பொன்மாலை பொழுது அப்படிங்கிற கட்டடம். அப்போ ஆதாரம் வந்து பூமி, பூமி தான் மியூசிக், இசை. அந்த இசையின் மேல் எழுந்த கட்டடம் தான் பொன்மாலை பொழுது அப்படிங்கிறது. அந்த இசையில் வந்து பாட்டை பாட்டு இது ஒரு பொன்மாலை பொழுது, இதுவே வந்து இது ஒரு பொன்மாலை பொழுது வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள் பாட்டு தான் நல்லா இருந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னை தானே புகழ்ந்து கொண்டு பேசக்கூடிய கவிஞர்கள் இந்த திரைப்பட உலகில் யார் இருக்கிறார்? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் அப்படி எழுதினேன், நான் இப்படி எழுதினேன், எவராவது எழுதியிருக்கிறாரா? அவருக்கு பாருங்க, இதை பாருங்க சொல்றதுக்கு இப்ப ஆளே கிடையாது. பாரதியார் சொன்னாரா, பாரதிதாசன் சொன்னாரா, இல்லை மும்மூர்த்திகள் இருந்தாங்க அவங்க சொன்னாங்களா, இல்லை வந்து கவிஞர் கண்ணதாசன் ஐயோ என்னென்ன பாடல்கள் எழுதியிருக்கிறார் அவர், நான் இந்த மாதிரிலாம் பாட்டு எழுதுறதுக்கு ஆள் இல்லையே, என்ன எழுதியிருக்கேன் என் பாட்டு சார் சூப்பராக எழுது, அந்த அதெல்லாம் உணர்ந்து கொள்ள தெரியாத ஜனங்களாக இருந்திருக்கிறார்களே என்று அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ, வாலி சார்லாம் அவ்வளோ எழுதிருக்காரு. அடுத்தவங்க பாட்டை பாராட்டுறதுல அவருக்கு இது. என்னுடைய பாட்டெலாம் பார்த்து நிறைய பார்த்துருக்காரு. அவர் அவரால் எழுத முடியாத பாட்டுக்கு உடம்பு சரியில்லாம வந்தபோது அமர் சும்மா இருக்கான்ல, அவரை சரணத்தை எழுத சொல்லு அப்படின்றவார். அந்த அளவுக்கு மனசு திறந்த மனசாக எல்லாரும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆட்கள் இருந்த இந்த சினிமா உலகத்தில் தான் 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 நான் தான் நான் மட்டும்தான் அப்படின்னு கவி பேரரசு என்று பட்டத்தை வாங்கி கொண்டு நல்ல எங்கெங்கே போய் எந்தெந்த நேரத்தில் ஜாலரா அடிக்கணுமோ அதெல்லாம் அடித்து நல்ல வசதியாக இருக்கிறீங்க. சந்தோஷம். குழந்தைகளும் புத்திசாலித்தனமாக இருக்குது, உங்களை விட உங்களை விட புத்திசாலித்தனமாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். எப்படி கெட்டது இருந்தாலும் நல்லவைகளையும் பாராட்டி ஆகணும். குழந்தைகளும் நல்லா வளர்ந்துட்டு இருக்காங்க, அறிவுபூர்வமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. அதனால் அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இனிமேல் வைரமுத்து அவர்களே மரியாதை தான் பேசிகிட்டு இருக்கேன். இளையராஜா அவர்களை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறைகளோ நீங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்குரிய விளைவுகளை நீங்கள் வேறு மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும். அது வந்து நான் என்னன்னு சொல்ல முடியாது. ஆகையால் உங்கள் பேச்சை இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள். நன்றியெல்லாம் கிடையாது, நன்றியெல்லாம் சொல்கிறதெல்லாம் வழக்கம் கிடையாது. ஆகையால் வாயை பொத்திக்கிட்டு இளையராஜா பற்றி மட்டும் பேசாமல் உங்கள் வேலையை அவர் எப்படி தனியாக அவர் பார்த்துட்டு திரிறாரோ அது மாதிரி உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டு புத்தகம் போட்டுக்கிட்டு அந்த புஸ்தகத்தை எனக்கு இரநூறு புஸ்தகம் வாங்கினா தான் வருவேன், அது நான் ஐநூறு புஸ்தகம் வாங்கினா தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு மீட்டிங்கில் புத்தகத்தை விட்டு சம்பாரித்து நல்லா நல்லா இருங்க. உங்களுக்கு.